வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் பகவத்கீதை தொடரில் அத்தியாயம் 2 பகுதி 4 பார்க்க இருக்கின்றோம். ஆத்ம தத்துவத்தை பற்றி புரிந்து கொள்வது என்பது உலகியலுக்கு அப்பாற்பட்டது என்பதை எடுத்துரைத்து, ஆத்மாவை எவராலும் எப்பொழுதும் என்றுமே வதைக்க இயலாது. அவ்வாறு இருக்கையில் எந்த உயிரினத்திற்காகவும் வருத்தப்படுவது என்பது உசிதமானது அல்ல என்பதை விளக்கப் போகின்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். உலகில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் எவ்வளவோ உடல்கள் இருக்கின்றன. அவ்வளவு உடல்களிலும் இருப்பது என்பது ஒரே ஒரு ஆன்மாதான். உடல் வேறுபட்டு இருப்பதால் அதிலிருக்கும் ஆன்மாவும் வேறுபட்டு இருக்கும் என்ற எண்ணமானது அஞ்ஞான சிந்தனைகளால் தோன்றக்கூடியதாகவும், ஆனால் உண்மை அதுவல்ல. ஆத்மாவை எவராலும் எந்தவிதமான கருவிகளாலும் அழிக்க முடியாது. ஆகவே அந்த உயிரினத்திற்காகவும் வருத்தமடைய வேண்டியதில்லை. எந்த காலத்திலும் எந்த ஒரு கருவியாலும் ஆத்மாவிற்கு நாசத்தை ஏற்படுத்த முடியாது என்பதை எடுத்துரைத்து, உறவினர்கள் அழிந்து விடுவார்களோ என்று சந்தேகம் கொள்ளாமல் மனதில் இருக்கும் வருத்தங்கள் யாவும் விலகி எப்படி யுத்தத்திற்கு தயாராக வேண்டும் என்று கூறுகின்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். ஆத்மா அழிவற்றது, நிலையானது என்பதை புரிய வைத்து, மேலும் ஆத்மாவிற்காகவோ அழியக்கூடிய உடலுக்காகவோ எப்பொழுதும் வருத்தப்படுவது என்பது முறையானதல்ல என்பதை அர்ஜுனனுக்கு புரிய வைத்தார். மேலும் அவருடைய மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் மற்றும் ஐயங்கள் யாவற்றையும் போக்கி யுத்தத்திற்கு தயாராக இருக்கும்படியும் தூண்டினார். இனி ஒரு வீரன் எவ்விதம் தர்மப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை எடுத்துரைத்து அர்ஜுனனை உற்சாகப்படுத்தப் போகின்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். போருக்கு பின்பு நிகழும் விளைவுகளை எண்ணி அச்சம் கொள்வது என்பது சரியானதல்ல. இறப்பு என்பது உடலுக்கு மட்டுமே தவிர ஆன்மாவுக்கு ஒன்றுமே இல்லை என்பதை நன்றாக புரிந்து கொண்டாய். போர் புரிய வேண்டும் என்ற எண்ணத்தோடு யுத்த களத்திற்கு வந்த பின்பு இப்பொழுதுதான் போர் புரிய மாட்டேன் என்று பின்வாங்குவது என்பது முறையானதல்ல.
போர்க்களத்தில் போர் புரியாமல் புறமுதுகு காட்டி ஓடுவது என்பது வீரனுக்கு அழகா? எந்த ஒரு போரானதும் அநீதி அல்லது பேராசை போன்ற எண்ணங்கள் எதுவும் கொண்டு ஆரம்பிக்கப்படவில்லையோ, அந்த யுத்தத்தில் எந்த ஒரு அநியாய செயல்கள் யாவும் யுத்தத்தில் இருக்கின்றனவோ, ஆனால் நடைபெறும் யுத்தமானது தர்மத்திற்காக என்று தெரியும் பொழுது அந்த யுத்தத்தில் கடமை என்ற எண்ணத்தோடு செயல்பட வேண்டும். அல்லது தர்ம சிந்தனையுடன் கூடிய எண்ணத்தோடு செயல்பட வேண்டும் என்பதை விட அந்த யுத்த களத்தில் பங்கு பெறுவது மற்ற எல்லா மேன்மை நிலையை காட்டிலும் ஒரு சிறந்த வீரனுக்கு மதிப்பையும் நன்மையையும் ஏற்படுத்தக்கூடியது என்பது வேறு எதுவும் இல்லை. தர்மம் சார்ந்து நடைபெறும் யுத்தத்தில் பங்கு பெறுவதைக் காட்டிலும் ஒரு வீரனுக்கு சிறந்த மேன்மை என்பது எவ்விடத்திலும் கிடைக்காது. தர்மத்தின் பொருட்டு நடைபெறும் யுத்தத்தில் ஒரு வீரன் இறந்தால் அந்த வீரன் எளிதாகவே அவனுடைய விருப்பத்தின் அடிப்படையிலேயே சொர்க்கத்திற்கு அல்லது மோட்ச லோகத்திற்கு சென்றடைவான். உனக்கு சிறந்ததொரு மேன்மையை உருவாக்கித் தரக்கூடிய இந்த போர்க்களத்தில் நின்று கொண்டிருக்கும் அர்ஜுனா, நீ எந்த நிலையிலும் அச்சம் கொள்ளக்கூடாது. ஒரு வீரனுக்கு தர்மத்தை அடிப்படையாக கொண்ட போரில் கலந்து கொள்வதை காட்டிலும் வேறு எந்த ஒரு மேன்மையும் அவனுக்கு வேறு எதிலும் கிடைக்காது. இதைவிட பெரிய கடமை என்பது அந்த வீரனுக்கு எதுவும் இல்லை. பார்த்தா, இந்த போரினை உன்னுடைய மனமறிந்து நீயாக உருவாக்கவில்லை. இந்த போரை தடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடும் சமாதானமாக செல்ல வேண்டும் என்றும் பல முறை முயற்சிகள் செய்தீர்கள். ஆனால் தன்னிடம் இருக்கக்கூடிய ராஜ்யத்தை தன்னுடன் போர் புரியாமல் திருப்பிக் கொடுக்க மாட்டேன் என்று உறுதியாக நின்று கொண்டிருக்கின்றான் துரியோதனன். அவன் உங்கள் அனைவருக்கும் சிறு துளி இடம் கூட கொடுக்க மாட்டேன் என்று தெளிவாக உரைத்தான் அல்லவா? அவன் இவ்விதமாக உரைத்த பின்பே உங்களுக்கும் வேறு வழிகள் ஏதும் இல்லாததால் போர் புரிய வேண்டிய சூழ்நிலையும் உருவாகியது. ஆகவே இந்த யுத்தமானது நீங்கள் வேண்டுமென்று எதிர்பார்த்தது அல்ல. நீங்கள் வேண்டாம் என்று பல முறை முயற்சிகள் செய்தும் யுத்தம் நடைபெற வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயமாக அமைந்திருக்கின்றது.
இந்த யுத்தம் அனைத்து வீரர்களுக்கும் திறந்து வைக்கப்பட்ட ஒரு சொர்க்க வாசல் போன்றதாகும். ஏனெனில் தர்ம யுத்தத்தில் போர் புரிந்து இறக்கின்ற ஒவ்வொரு வீரனும் சொர்க்கத்தின் வாசலை சென்று அடைவான். இத்தகைய வாய்ப்பு என்பது ஒவ்வொரு வீரனுக்கும் அவ்வளவு எளிதில் கிடைப்பதில்லை. நிறைய பாக்கியங்கள் செய்திருந்தால் மட்டுமே அவர்களுக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இவ்வளவு பெரிய வாய்ப்புகள் கிடைத்தும் அதை தவறவிடக்கூடாது என்று அர்ஜுனனிடம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகின்றார். இவ்வளவு மேன்மைகளை தரக்கூடிய இந்த தர்ம யுத்தத்தில் கலந்து கொள்வதினால் ஏற்படும் மேன்மைகளையும், இந்த யுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் பின்வாங்குவதினால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் அர்ஜுனனுக்கு எடுத்துரைக்கப் போகின்றார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். இப்பொழுது இங்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த போரானது தர்மத்தின் அடிப்படையில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதில் தர்மம் நிலை பெற்று கொண்டிருப்பது உனக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றப்பட்டுள்ளது. இதில் ஏதாவது ஒரு காரணத்தை கொண்டு இந்த போர்க்களத்திலிருந்து போர் புரியாமல் செல்வாய் என்றால் நீ சொர்க்கத்தை தவறவிட்டவன் ஆவாய். அது மட்டுமல்லாமல் அசுரர்கள் பலருடனும் தேவர்களுடனும் போர் புரிந்து நீ பெற்ற அருளும் அந்த அருளால் கிடைத்த கீர்த்திகள் யாவும் அழிந்துவிடும். உமக்கு இருக்கக்கூடிய கடமைகளை செய்ய தவறினால் பாவமும் உன்னை வந்து சேரும். பாவம் நம்மை வந்து சேரும் என்று பயத்தினால் யுத்தத்தை தவிர்ப்பதாக சொல்கின்ற நீ அந்த பாவத்தையே சென்றடைவாய். பயத்தினால் போர் புரியாமல் பின்வாங்குவது என்பது முறையானதல்ல. போர் புரியாமல் போர்க்களத்திலிருந்து பின்வாங்குவதினால் சொர்க்கத்தை அடையாமல் நரகத்தை சென்றடைவாய். அது மட்டுமல்லாது தேவர்கள், ரிஷிகள், மனிதர்கள் என எல்லோரும் உன்னை பலவாறிவாக நிந்தனை செய்வார்கள். அர்ஜுனா, இந்த போர்க்களத்தில் போர் புரியாமல் போரினை விடுத்து நீ செல்வாயானால் உன்னை அனைவரும் கோழை என தூற்றுவார்கள். உயிர் மேல் கொண்ட ஆசையினால் போர்க்களத்திற்கு சென்று போராடாமல் உயிருக்கு பயந்து போர்க்களத்தை விட்டு வந்து விட்டான் என்றும் உலகில் தோன்றிய மக்கள் யாவரும் எண்ணுவார்கள்.
அவர்களுடைய எண்ணமானது சிறிது நாட்களுக்குள் மறைந்துவிடும் என்று நினைக்காதே. அந்த எண்ணங்கள் வெகு காலம் வரை இருந்து கொண்டே இருக்கும். அந்த எண்ணங்கள் உன்னை பலவாறாக நிந்தனை செய்து கொண்டே இருக்கும். என்னை பற்றி எதுவும் தெரியாமல் இகழ்பவர்கள் இகழட்டுமே, அதனால் நமக்கென்ன நஷ்டம் என்று நீ எண்ணினால் அதுவும் சரியானதல்ல. ஏனென்றால் இந்த பார்லோகத்தில் கீர்த்தி பெற்றவர்கள், பெரியவர்கள் என்று மதிப்பு உடையவர்கள் இந்நிகழ்ச்சிக்கு ஆளானால் அது அவர்கள் மரணத்தை காட்டிலும் மிகப்பெரிய கொடுமையான துயரத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்துவிடும். அந்த கொடுமையான துன்பத்தை உன்னால் எந்த நிலையிலும் பொறுத்து கொள்ள முடியாது. நீ சொர்க்கம் முதல் பாதாளம் வரை சூரவீரன் என்று பெயர் பெற்று உன்னுடைய புகழ் எல்லா இடத்திலும் பரவி இருக்கின்றது. இதற்கு மேல் போர் புரியாமல் உயிருடன் இருந்து பல மனிதர்களுடைய இழுக்கு ஆளாவதை விட இறப்பதே உத்தமாகும். அதுவும் போர்க்களத்தில் தைரியத்துடன் தர்மத்திற்காக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தர்ம யுத்தத்தில் என்னுடைய நட்பினை நன்முறையில் பயன்படுத்தும் பொழுது சமுதாயத்தில் உன்னுடைய பெருமை அவமானத்தில் இருந்து உன்னை காக்கக்கூடிய சிறந்த அரணாக அமையும். எனவே போர்க்களத்தில் இருந்து போரிடாமல் பின்வாங்கி உயிர் வாழ்வதை விட போர்க்களத்தில் போரிட்டு வீழ்வதே சிறந்தது என்று கூறினார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அர்ஜுனனுக்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் போர் புரிய வேண்டிய சூழ்நிலையை எடுத்துரைக்கிறார். பீஷ்மர், துரோணர், சல்லியன், துருபதன் போன்ற மகாரதிகள் உன் மீது பெரும் நன்மதிப்பை வைத்திருக்கின்றார்கள். அதாவது நீ ஒரு பெரிய வீரன் என்றும் பெரிய போராளி என்றும் தர்மத்தை பாதுகாக்க போர் புரிவாய் என்றும் உன்னை எண்ணிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஒருவேளை யுத்தம் புரியாமல் நீ விலகி செல்வதாக இருந்தால் அவர்களுடைய பார்வையில் நீ உறவினர்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பினாலும் கருணையினாலும் யுத்தம் செய்வது பாவம் என்று நினைத்து யுத்தத்தை விட்டு ஒதுங்கி சென்றுள்ளாய் என மகாரதிகள் ஏற்க மாட்டார்கள்.
அவர்களுடைய வீரத்தைக் கண்டு நீ பயந்து உன்னுடைய உயிரை இந்த போர்க்களத்தில் விடாமல் பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான் விலகி செல்கிறாய் என்று எண்ணுவார்கள். அவர்கள் உன்னை கோழை என்று தான் நினைப்பார்கள். இந்த நிலையில் யுத்தத்தை தவிர்ப்பது என்பது எந்த விதத்திலும் உசிதமாகும்? போர்க்களத்தில் நின்று கொண்டு போர் புரியாமல் செல்வதால் மக்கள் அனைவரும் உன்னை வசைப்பாடுவார்கள். மக்கள் பேசும் பேச்சுக்கள் யாவும், அதாவது வசைமொழிகள் யாவும் மானத்தை உயிராக கொண்டவர்களுக்கு மட்டுமே அதிக துன்பத்தை ஏற்படுத்தும். ஆனால் எதிரிகள் முகத்திற்கு நேராகவே வந்து வசைப்பாடுவது என்பது சாதாரண மக்களுக்கே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பெரும் தண்டனையாகும். உன்னை போன்ற ஒரு வீரருக்கு இது மிகப்பெரிய கொடுமையான, வெளியே செல்ல முடியாத அளவுக்கு எல்லையில்லா துன்பத்தை கொடுக்கக்கூடிய தண்டனையாக அமையும். இந்நாள் வரை உன்னை வீரன் என்று மதித்தவர்கள் கோழை என்று சொல்லும் பொழுது உம்மால் எந்த நிலையிலும் பொறுத்து கொள்ள முடியாது. இவைகள் யாவும் ஒரு புறம் இருக்க, உனக்கு ஏற்படும் தீங்கினால் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய எதிரிகளாக இருக்கக்கூடிய துரியோதனன் முதலான பலர் உன்னுடைய போர் திறமையை குறைத்து இழிவாக பேசுவார்கள். அதாவது அர்ஜுனன் வீரனைப் போல போலி வேடமணிந்து செயல்பட்டான், அவனிடம் இருப்பது காண்டீபமா என்றும் அவனுக்கு வீரம் உள்ளதா என்றும் குறை கூறிக்கொண்டே செல்வார்கள். இவர்கள் உரைப்பதை காட்டிலும் அதிகமான துன்பம் வேறு ஏதாவது இருக்கின்றதா? யுத்தம் செய்யாமல் விலகுவது பாவத்தில் இருந்து தப்பித்து சுகமாக இருப்பது என்று எண்ணாதே. யுத்தம் புரிவது என்பது துன்பத்தை தரும் என்று எண்ணுவது மிக பெரிய தவறாகும். போர்க்களத்தில் நின்று கொண்டு போர் புரிய மாட்டேன் என்று கூறி போரை தவிர்ப்பது என்பது உனக்கு சுகமும் மகிழ்ச்சியும் தரப் போவதில்லை. அதற்கு மாறாக எல்லையில்லா அளவில் துன்பம் மட்டுமே ஏற்படுத்தும் என்று கூறினார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர்.
போர் புரியாமல் இருந்தால் என்னென்ன விளைவுகளும் துன்பங்களும் ஏற்படும் என்பதை எடுத்துரைத்த பின்பு, போர்க்களத்தில் நின்று போர் புரிவதால் ஏற்படும் மேன்மைகளை அர்ஜுனனுக்கு எடுத்து கூறி யுத்தத்தில் இருந்து விலகாமல் போர் புரிவாயாக என்று ஆணையிடப் போகின்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். போர்க்களத்தில் நின்று எதிரிகளுடன் போரிடும் பொழுது இறந்தாலும் சரி, எதிரிகளை வென்று போர்க்களத்தில் வெற்றி பெற்றாலும் சரி, உனக்கு இரண்டு விதத்திலும் லாபங்கள் தான் ஏற்படும். ஆகவே போர் புரிவது என்பது உமக்கு சிறந்த உபாயம் என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் எடுத்துரைத்தார். போர்க்களத்தில் நின்று போர் புரிந்து எதிரிகளால் இறந்தாலும் நீ சொர்க்கத்தை சென்றடைவாய். ஒருவேளை எதிரிகளை கொன்று போர்க்களத்தில் நீ வெற்றி பெற்றால் இந்த பார்லோகத்தில் அரச சுகம் பெறுவாய். ஆகவே எந்த விதத்தில் பார்த்தாலும் உனக்கு யுத்தம் செய்வது என்பது நற்பலனை மட்டுமே அளிக்கின்றன. ஆகவே யுத்தத்திற்கு தயங்காமல் எழுந்து உறுதியுடன் போர் புரிவாயாக என்று ஆணையிட்டார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அர்ஜுனன் முன்பே எடுத்துரைத்தார். அதாவது ராஜசுகம் ஏன் சொர்க்க வாழ்க்கையும் தமக்கு கிடைத்தாலும் குலநாசத்தை என்றும் நான் ஆதரிக்க மாட்டேன் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் ராஜ்ய சுகமும் சொர்க்க வாசல் சுகமும் எந்த நிலையிலும் விரும்பாதவர் எவ்விதம் போர் புரிய வேண்டும் என்பதையும் எடுத்துரைக்கப் போகின்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். போர்க்களத்தில் நின்று போர் புரிவதால் ஏற்படும் வெற்றி தோல்விகளாலும் லாப நஷ்டங்களாலும் இன்ப துன்பங்களாலும் மனதில் மாற்றங்கள் தோன்றக்கூடாது. அதாவது போர்க்களத்தில் ஏற்படும் வெற்றி தோல்வி மட்டுமல்லாமல் மனதில் தோன்றக்கூடிய விருப்பு வெறுப்புகளால் விளையும் இன்பம் துன்பம் முதலியவற்றை சமமாக கருத வேண்டும். ராஜ்ய சுகங்களும் அல்லது சொர்க்கத்தை அடைவதில் விருப்பம் இல்லாவிட்டாலும் கூட போரை பற்றி உமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய உன்னுடைய எண்ணத்தை அறவே விட்டுவிட்டு யாம் முன்னரே உரைத்தபடி யுத்தத்தின் விளைவாக ஏற்படக்கூடிய அனைத்து விளைவுகளையும் சமமாக கருதி போர் புரிதல் வேண்டும். அத்தகைய எண்ணத்துடன் போர் புரியும் பொழுது உமக்கு எப்பொழுதும் அமைதியை கொடுக்கும் என்று கூறினார். போரில் நிகழும் நிகழ்வுகளினால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் யாவும் சமமான எண்ணத்துடன் எண்ணி போர் புரிவதால் உமக்கு பாவங்கள் சிறிதளவும் ஏற்படாது. நீ செய்கின்ற செய்கையினால் விளைகின்ற நன்மைகளும் தீமைகளும் உம்மை எந்த நிலையிலும் கட்டுப்படுத்தாது. நற்செயல்களாலோ தீய செயல்களாலோ ஏற்படக்கூடிய கர்ம பந்தத்தில் இருந்து முற்றிலுமாக விடுபடுவாய் என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு எதையும் சமமாக கருதல் வேண்டும் என்று எடுத்துரைத்தார். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் லாங்க யோக ரீதியிலும் தர்ம ரீதியிலும் யுத்தத்தின் அவசியத்தை எடுத்து கூறி சம பாவனையுடன் போர் புரிவாயாக என்று ஆணையிட்டார். அடுத்து கர்ம யோகத்தின் அடிப்படையிலும் யுத்தம் செய் என்பது அவசியம் செய்யத்தான் வேண்டும் என்று அர்ஜுனனுக்கு புரிய வைப்பதற்காக கர்ம யோகத்தை பற்றி விவரிக்க துவங்குகிறார். இதுவரை உமக்கு சாங்கிய என்ற தத்துவத்தின் அடிப்படையில் பல விளக்கங்களை நான் விளக்கினேன். யாம் கூறிய கருத்துக்களை இனி கர்மயோக விஷயத்தின் அடிப்படையிலும் கேட்பாயாக. பார்த்தா, முற்பிறவியில் செய்த நல்ல மற்றும் தீய வினைகளின் சங்கமத்தினால் இந்த ஜீவனானது உடலில் இணைந்து இருக்கின்றது. மனித உடல் கிடைத்தும் உள்ளிருக்கும் ஜீவனானது அகங்காரம், மமதை, ஆசை முதலியவற்றால் பல புதிய கர்மங்களை செய்து மென்மேலும் இந்த பந்தயத்தை உறுதியாக வலுப்படுத்துகின்றது. அதன் விளைவாக இந்த ஜீவனானது பிறப்பு இறப்பு என்று இரண்டு சூழலுக்கும் இடையில் முற்பிறவியில் செய்த நல்லது மற்றும் தீய கர்மாக்களுக்கும் ஏற்ப மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்க துவங்குவதை கர்ம பந்தம் என்று கூறுகின்றோம். கர்ம யோகத்தின் அடிப்படையில் நாம் மேற்கொள்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் மமதை, அகங்காரம் அந்த காரியம் நடைபெறுவதால் ஏற்படும் பயனில் உருவாகக்கூடிய ஆசை, நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய செயல் நன்மை தருமா அல்லது தீமை தருமா என்ற கவலைகளை எப்பொழுதும் கொள்ளாமல் சம பாவனைகளுடன் இன்பம், துன்பம், விருப்ப வெறுப்பு முதலியவற்றிற்கு ஆட்படாமல் கடமையுடன் நாம் செயலாற்ற வேண்டிய செயலை செய்ய வேண்டும். கடமையுடன் நாம் ஒரு செயலை செய்யும் பொழுது இப்பிறவியிலும் முன்பிறவியிலும், அதாவது பிறப்பிற்கு முன்பாக செய்த முன் ஜென்ம கர்ம வினைகளும் மனித உடல் வாய்க்கப் பெற்று இனிமேல் செய்ய போகின்ற கர்ம வினைகளால் உண்டாகக்கூடிய பந்தமானது அழிந்து விடுகின்றது. வேரில்லா மரம் வளர்வது இல்லாமல் நின்று விடுவது போல கர்மமும் அத்துடன் நின்று விடுகின்றது.
இவ்வாறான சிந்தனைகளுடன் செயல்பட்டால் செயல்களின் விளைவாக ஏற்படக்கூடிய கர்ம பந்தத்திலிருந்து முழுமையாக விலக்கி, அதாவது முற்றிலுமே நீ விடுதலை பெறுவாய் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார். அடுத்த அத்தியாயத்தை தொடர்ந்து பார்க்கலாம் இனிவரும் பகுதியில். நன்றி.